தமிழ்நாடு டேக்வாண்டோ அமைப்பு 20வது தெற்கு மற்றும் மேற்கிந்திய டேக்வாண்டோ ஐ.டி.எப் சாம்பியன்ஷிப் 2025கான போட்டி நடைபெற்றது. சென்னை சாந்தோம் செயின்ட் மான்ஃபோர்ட் உள் விளையாட்டரங்கத்தில் டேக்வாண்டோ தமிழ்நாடு அமைப்பு ஐ.டி.எப் சார்பில் 20வது தெற்கு மேற்கு இந்திய டேக்வாண்டோ ஐ.டி.எப் சாம்பியன்ஷிப் 2025கான போட்டி இன்று ஆகஸ்ட் 30 மற்றும் 31 ஆகிய இரண்டு நாட்கள் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் என்று தெரிவித்தனர். மேலும் இப்போட்டியினை மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் த.வேலு அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சென்னை மாமன்ற உறுப்பினர் ரேவதி, மாற்றுத்திறனாளிகள் சங்க தலைவர் டி தங்கம் கலந்து கொண்டனர். மேலும் இப்போட்டியினை பற்றி அமைப்பின் தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த அமைப்பு 1983 முதல் தமிழ்நாடு சென்னையில் இயங்கி வருவதாகவும், இந்திய டேக்வாண்டோ சங்கத்தில் இணைக்கப்பட்டு உரிமை பெற்ற சர்வதேச டேக்வாண்டோ அணியாக செயல்பட்டு வருவதாகவும், எங்களுடைய குருஜி கிராண்ட் மாஸ்டர் ஜி.எம்.சி கோதண்டராமன் அவர்களால் 1986ஆம் ஆண்டு வடகொரியா தைஹோன் தற்காப்பு கலையை ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குருஜியின் ஆசியுடன் எல்போ தென்கொரிய கலையை இந்த ஆண்டு நடத்துவதாகவும், இந்த இரண்டு கலைகளும் இந்தியாவில் தமிழகத்தில் மட்டும்தான் முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது என பெருமிதத்தோடு தெரிவித்தார்.
சவுண்டு கேட்கும் இங்க, ஓகேவா? வணக்கம். Tamil Nadu State President Master Karthikeyan, Taekwondo Organisation of Tamil Nadu, அது ஆர்கனைசேஷனோட senior most president, chief instructor of taekwondo. இது வந்து 20th South and West India Taekwondo ITF Championship. Around 12 state வந்திருக்காங்க. Overall 750 to 1000 participants. இன்னைக்கும் நாளைக்கும் நடக்குது, August 30th and 31st. இன்னைக்கு வந்து taekwondo, complete taekwondo, and then tomorrow வந்து ஃபர்ஸ்ட் நேஷனல் இல்டோ சாம்பியன்ஷிப். இல்டோன்றது வந்து South Korean martial art. Taekwondo separate martial art, Ildo separate martial art. இல்டோல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்பெஷல் டெக்னிக்காக இருக்கும். லாக் அண்ட் த்ரோஸ், ஸ்பெஷலான full front roll, side roll and break fall, self defence technique. So டேக்வாண்டோன்னு பார்த்தீங்கன்னா it's combat sport. Ildo is completely self defence martial art. So நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நேஷனல் இல்டோ சாம்பியன்ஷிப் நடக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் கண்டக்ட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் டேக்வாண்டோ நேஷனல் சாம்பியன்ஷிப்பும் 1986இல் கிராண்ட் மாஸ்டர் கோதண்டராமன் அவரால் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது இந்த ஆர்கனைசேஷன். ஃபர்ஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் நம்ம தமிழ்நாடுல தான் நடந்தது டேக்வாண்டோடது. இந்த இல்டோ சாம்பியன்ஷிப்பும் கோஇன்சிடென்ட்டாக நம்மளுக்கு நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ரெண்டு கிரேட் மார்ஷல் ஆர்ட்டும் நம்ம தமிழ்நாடுல இருந்து ஸ்டார்ட் பண்றதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த grand master Rajendra Balan sir and Abdul master, இவங்க எல்லாருக்குமே நம்ம ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கோம். ஸோ நாளைக்கு இன்னும் வெரி ஸ்பெஷல் ஈவெண்ட்.
எவ்வளவு பேர் கலந்துருப்பாங்க? எங்கிருந்து?
அரௌண்ட் 750லேருந்து 1000 மாணவர்கள் இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. அரௌண்ட் 12 ஸ்டேட்ஸ், 12 ஸ்டேட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு இதை திறந்து வச்சது வந்து தா வேலு, திரு தா வேலு அவர்கள் எம்எல்ஏ, மயிலாப்பூர் கான்ஸ்டிடியூன்சியோட MLA and councillor Miss Revathi madam வந்தாங்க. அண்ட் டி தங்கம்ன்ற தமிழ்நாடு ஊனமுற்றோர் சங்கம் தலைவர் வந்திருந்தார். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the greatest ஈவெண்ட்டாக அவங்க நிறைவேற்றி போயிருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. ரொம்ப நன்றி.
மேலும் நடைபெறுகின்ற இப்போட்டிகளில் 12 மாநிலங்களில் இருந்து சுமார் 900க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி மாலை பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவிக்கப்படும் என்றார். இந்த நிகழ்வில் அமைப்பின் செயலாளர் சீனிவாசன், போட்டியின் நடுவர்கள் மற்றும் போட்டியின் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.